சமுதாயத்துக்குன்னே தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்ட மாதிரி இருக்காங்க. நான் ஒரு குரூப்பில் சேர்த்து விட்றேன், நான் தலைவருக்கு பண்ணுங்க. நன்றி.
குழந்தைகளுக்கு அணி அப்படின்னு பேர் தமிழ்ல பேர் வச்சிருக்காங்க.
நிறைய நிறைய வச்சுருக்காங்க. நான் கண்டிப்பாக குரூப்பில் சேர்த்து விட்றேன். அதுக்கு பிறகு நீங்கள் இங்கே இருக்கிற நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பேர் இந்த இளையராஜா சொன்னது நூற்றுக்கு நூறு கரெக்ட் அப்படின்னு சொல்லுவீங்க.
வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய உயர்வு என்று வள்ளுவன் சொன்னதைப் போல, கொங்கு மண்டலத்திலே உடலாலும் சிந்தனையாலும் செயலாலும் அறிவுபூர்வமாக தமிழை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்கினிய சான்றோர் பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் இளையராஜா அவர்களே, என்னோடு பல நிகழ்ச்சிகளிலே பங்கெடுத்து தொடர்ந்து திருக்குறள் பணியை அறப்பணி அதோடு இந்த திருக்குற திருக்குறள் பணியையும் சேர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கூட்டமைப்பினுடைய துணைத் தலைவர் அண்ணன் சி வி பழமலை அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பேரறிஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை பொறுத்தளவிலே முதலிலே வந்தபோது ஒரு விவாதம் ஏற்பட்டது. எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் விவாதம் என்பது இல்லை என்று சொன்னால் அந்த இயக்கமே வளராது. என்றாலும் கூட இங்கே ஒரு விவாதம் உருவாக்கப்பட்டது. அந்த விவாதத்திலே ஐயா நித்யானந்த பாரதி அவர்கள் இந்த அமைப்பினுடைய தலைமை எனக்கு பிடிக்கவில்லை, அதனால் நான் வெளியேறுகிறேன் என்று அவர்கள் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். என்றாலும் அவருடைய தமிழ் பணியை, தமிழ் தொண்டை யாராலும் மறுக்க முடியாது, மறக்க முடியாது. அதற்காக அவருடைய தமிழ் தொண்டிற்கு நான் என்றைக்கும் தலைவணங்குவேன். அவர் எந்த இயக்கத்திலே இருந்தாலும் சரி, அவருடைய பணியை யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. அதே போல இங்கே பேசிய ஒவ்வொருவரும் உங்களுடைய காலகட்டத்திலே உங்களுடைய அமைப்பிலே மிகச்சிறந்த தொண்டாற்றி இருக்கிறீர்கள் என்பதை நான் இங்கே குறிப்பே எடுத்து வைத்திருக்கிறேன். உங்களுடைய அர்ப்பணிப்பிற்கு நாங்கள் என்றைக்கும் தலைவணங்குகிறோம். இந்த கூட்டமைப்பு பொறுத்தளவிலே இது ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே ஆரம்பிக்கப்பட்டு இங்கே ஒரு மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி இருக்கிறார்கள், நடத்தி இருக்கிறீர்கள். நான் அவர்கள் என்று சொல்வதை விட நீங்கள் நடத்தி இருக்கிறீர்கள். அந்த மாநாட்டிற்கு நான் என நானெல்லாம் அப்பொழுது வேறு பல இயக்கங்களிலே இருந்த காரணத்தினால் இதற்கு வருவதற்கான வாய்ப்புகள் எனக்கு இல்லை. ஆனால் இங்கே ஒரு நிகழ்விலே வந்திருக்கிறேன். எப்பொழுது என்று சொன்னால், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இலவச மின்சாரத்தை வந்து ரத்து செய்கிறேன் என்று ஒரு அறிவிப்பு விட்ட போது நான் அப்பொழுது ஒரு இயக்கத்துடைய மாநில விவசாய சங்க தலைவராக இருந்தேன். அப்போது பல இடங்களிலே ஒரு தூக்கு கயிறு போராட்டத்தை நடத்திவிட்டு இங்கே வந்து அந்த போராட்டத்தை கோயம்புத்தூரில் நடத்தினேன். அப்புறம் என்னை வந்து கோயம்புத்தூர் சிறையிலே ஒரு ஒரு வாரம் வைத்திருந்தார்கள். சுருக்கமாக சொன்னால், பொது வாழ்க்கையிலே நான் அதிகமாக சொல்ல விரும்பவில்லை.
வேலூர் மத்திய சிறையிலே மட்டும்தான் இல்லை, மற்ற அத்துணை மத்திய சிறையிலேயும் நான் இருந்திருக்கிறேன். என்னன்னு சொன்னால் ஒன்றும் எனக்கு என் சொந்த வழக்கு ஒன்று கூட கிடையாது. சொந்தமாக அடிச்சுக்கிட்டாங்க அல்லது பேசிக்கிட்டாங்க, சண்டை பண்ணிக்கிட்டாங்க, எல்லாம் பொது வாழ்க்கையாக போராடியதற்காக, மக்கள் போராட்டத்திலே ஈடுபட்டதற்காக. பாளையங்கோட்டையில் கூட அங்கே கல் உடைக்கிற தொழிலாளிகளுக்காக கலெக்டர் மனு கொடுத்த போது அவர் வாங்க பார்ப்பதற்கே மறுத்து விட்டார்.
தீர்மானத்தை
கலெக்டர் ம மனு கொடுக்க மனு வாங்க மறுத்த காரணத்தினால் கழுதையிடம் மனு கொடுக்கும் போராட்டம்னு கழுதை அடிச்சுட்டு போய் கலெக்டர் முன்னால் மனு கொடுத்தோம்.
செயலாளர் சரிங்களா?
கலெக்டர் ஆஃபீஸ் முன்னால் பிடிச்சி ஒரு வாரம் உள்ளார போட்டாங்க பாளையங்கோட்டை ஜெயில். இப்படி ஒவ்வொரு ஜெயிலுக்கும் எனக்கு ஒரு வரலாறு, நான் ஒவ்வொரு போராட்டத்தில் பங்கெடுத்து சென்றிருக்கிறேன். இதுதான் சுருக்கமாக நான் சொல்லுவது. அந்த அடிப்படையிலே கோயம்புத்தூரில் இங்கே ஒரு வாரம் இந்த மத்திய சிறையிலே நான் இருந்திருக்கிறேன். எனவே என்றாலும் கூட இங்கே இந்த தமிழ் வளர்ச்சியை பொறுத்தளவிலே கொங்கு மண்டலத்தை யாரும் குறைப்பு குறித்து குறைத்து மதிப்பிட முடியாது. அந்த அளவிற்கு நான் பல நிகழ்வுகளிலே பார்த்து கொண்டிருக்கிறேன். அது புலனங்கள் வாயிலாக, தொலைக்காட்சி வாயிலாக உங்களுடைய பணிகள் மிக சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது.
இப்படி கோவை
அதே நேரத்தில் உலக திருக்குறள் கூட்டமைப்பினுடைய இந்த அமைப்பு தானா, இது இருந்தால் நாங்கள் வந்திருக்க மாட்டோம் என்கின்ற ஒரு வருத்தத்தை நீங்கள் சொன்னீர்கள். ஆனால் இந்த கூட்டமைப்பு முன்பு இருந்ததற்கும் இப்ப இருப்பதற்கும் நிறைய வேறுபாடுகள் உருவாகி இருக்கிறது. அது இந்த தீர்மானத்தை அதற்குத்தான் உங்களையே நாங்கள் படிக்க சொன்னோம். இதுதான் எங்கள் இயக்கத்தினுடைய இந்த கூட்டமைப்பினுடைய வேலை திட்டங்கள். இந்த வேலை திட்டங்களை பல மாவட்டங்களிலே இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வேலை திட்டங்களிலேயே நீங்கள் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் உங்களுடைய அமைப்புகள் இங்கே செயல்படுத்தி கொண்டிருக்கும்.
தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி மூணு எட்டு நாலு சைபர் ஒன்பது.
அதை யாரும் மறுக்க முடியாது. அந்த சொந்த வேலை திட்டத்தை நீங்கள் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமே, நம்ம செஞ்சதை தான் இவங்க சொல்றாங்க, இப்படிதான் நீங்க சொல்ல தோணும். எனவே இந்த வேலை திட்டங்கள் தான் நம்முடைய கூட்டமைப்புடைய நோக்கம். திருக்குறளை சொல்லி பொருளை சொல்லுவது மட்டுமே நம்முடைய நோக்கம் அல்ல. அம்மா வந்து சொல்லும்போது சொன்னாங்க, மன உளைச்சலால் பாதிக்கப்பட்டவர் பட்டவர்களுக்கு மருந்தாக இந்த குறளை நாம் குறள் வழி கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லி அதை நாங்கள் அவங்க கேட்கவே இல்லை. தீர்மானம் கொண்டு வந்து தமிழ்நாடு முழுக்க இந்த தீர்மானங்கள் சென்று கொண்டிருக்கிறது, பேசிக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இந்த அமைப்பின் சார்பிலே இன்றைக்கு பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராஜலிங்கம் தான். ஆனால் அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகளால் எல்லோரும் சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவைத்தான் அவர் செயல்படுத்த முடியுமே தவிர முன்பு செயல்பட்டதை போல நீங்கள் இப்பொழுது நினைக்க தேவையில்லை. இது ஒன்று. இரண்டாவது, மாநாட்டிலே மிக சிறப்பாக நீங்கள் செயல்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கொடுத்திருக்க வேண்டும், கௌரவப்படுத்தி இருக்க வேண்டும், தனியாகவே ஒரு நிகழ்ச்சி நடத்தியே உங்களை கௌரவப்படுத்தி இருக்க வேண்டும். ஆனால் அப்பொழுது இருந்தவர்கள் எந்த அடிப்படையில் அதை நடத்தினார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. என்றாலும் கூட இன்றைக்கு இந்த உலக திருக்குறளின் கூட்டமைப்பினுடைய தலைவர் என்கின்ற அந்த பொறுப்பை ஏற்ற பின்னால் உங்களை அந்த கௌரவப்படுத்தாத அந்த காரணத்திற்காக நான் உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன். நான் மன்னிப்பு கோருகிறேன் பகிரங்கமாக. ஏனென்று சொன்னால் தவறு என்று ஒன்று சொல்லிவிட்டால், நடந்துவிட்டால் அது மன்னிப்பு கேட்பதிலே தவறு இல்லை. மன்னிப்பவன் தான் மன்னிப்பு கேட்பவர்கள் மகான் மன்னி, அது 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 அடுத்த விஷயம். எனவே அந்த அடிப்படையிலே நான் இன்றைக்கு நீங்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்று சொன்னால் நாம் பொது வாழ்க்கையிலே இருப்பவர்கள், பொது வாழ்க்கையிலே இருப்பவர்கள் கொஞ்சம் கூட சுயமரியாதையை நாம் பார்க்கக்கூடாது.
சொந்த வாழ்க்கையிலே ஒரு சதவீதம் கூட சுயமரியாதையை நாம் விட்டுக் கொடுக்க கூடாது. அந்த தத்துவத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இவர்கள் என்ன நம்மை பாராட்டுவது, நம்மை நாமே பாராட்டிக் கொள்வோம். நமக்கு ஒரு பெருமை இருக்கிறது, நமக்கென்று ஒரு இந்த மாநாட்டை இந்த அளவுக்கு சிறப்பாக நடத்தினேன் என்கிற அந்த பெருமை இப்பொழுது இங்கே சொன்னீர்களே, இதை போல பல கூட்டங்களிலே சொல்வதற்கு உங்களுக்கு அங்கீகாரம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது. அதை நான் சொல்ல முடியாது, ஆனால் நீங்கள் சொல்லலாம். எனவே அந்த அடிப்படையிலே அந்த மாநாட்டை நீங்கள் நீங்கள் சிறப்பாக நடத்திய காரணத்தினாலே தான் தமிழகம் முழுவதும் இன்றைக்கு நம்முடைய உலக திருக்குறள் கூட்டமைப்பினுடைய அமைப்புகள் பல இடங்களிலே மிக சிறப்பு. ஏன்னா இந்த இங்கே உள்ள இந்த பிரச்சனை மற்ற மாவட்டங்களுக்கு தெரியாது. ஆனால் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அந்தாண்ட கடலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டத்தில் ஒரு ஒரே நாள் தான் போனோம். ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் ஒரே நாளையில் புரவலர் வாங்கி கொடுத்தாங்க அங்கே. நான் அதற்காக ஏதோ பணம் வசூல் பண்ண வந்திருக்கிறோம் என்று அந்த சிந்தனையிலே நீங்கள் யாரும் நினைத்து விட வேண்டாம். நாங்கள் இதனுடைய நோக்கமே வேறு, முன்பிருந்த நோக்கம் வேறு. இப்போ இருக்கிற இந்த நான் தலைமை பொறுப்பை ஏற்ற பிறகு எங்களுடைய நிர்வாகிகளிடத்தில் சொல்லுவது, எந்த ஒரு நபரிடத்திலேயும் சென்று நீங்கள் ஒரு நூறு ரூபா கொடுங்க, ஒரு ஐயாயிரம் ரூபா கொடுங்க, ஒரு பத்தாயிரம் ரூபா கொடுங்க என்று யாரிடத்திலேயும் கேட்கக்கூடாது. வழி செலவுக்கு பணம் கொடுங்கள் என்று யாரிடத்திலேயும் கேட்கக்கூடாது. உங்களுக்கு வழி செலவுக்கு பணம் வேண்டும் என்று சொன்னால் நான் தலைமையிலே தர சொல்லுகிறேன், வாங்கி செல்லுங்கள். யாரிடத்திலேயும் கடனாகவோ அல்லது வந்து இந்த குர திருக்குறள் கூட்டமைப்புடைய பெயரை வைத்து கடனாகவோ வேற எந்த நோக்கத்தின் அடிப்படையிலேயும் நீங்கள் பணம் கேட்கக்கூடாது என்று கட்டாயமாக வலியுறுத்தி இருக்கிறேன். அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே தான் இந்த அமைப்பை நாம் கொண்டு செல்கிறோம். நீங்கள் இதில் தயக்கம் தேவையில்லை. உங்களுடைய அமைப்பு இப்போ தனித்தனியாக நீங்கள் அமைப்பு வச்சிருக்கிறீங்க, உங்கள் அமைப்பை நீங்கள் சிறப்பாக கொண்டு செல்லுங்கள், சிறப்பாக வழி நடத்துங்கள். அந்த இயக்கம் எங்கே இருந்தாலும் நீங்கள் தமிழுக்கு தானே செய்ய போறீங்க, திருக்குறளை நீங்கள் என்ன வேற மொழிக்கா செய்ய போறீங்க, அது ஒன்றும் கிடையாது. ஆனால் எங்கள் அண்ணன் சொன்னாங்க இல்லையா, இது ஒரு கூட்டமைப்பாக நாம் செயல்படுகின்ற போது இந்த அமைப்பினுடைய நம்முடைய வேலை திட்டம் அரசாங்கத்திற்கு செல்வதற்கும் நம்முடைய நோக்கம் நிறைவேற்றுவதற்கும் எளிதாக இருக்கும். இப்போ ரெண்டாவது தீர்மானம் ஐயா படித்தாங்க. டெல்லியில் வந்து வர முப்பதாம் தேதி உண்ணாவிரதம் இருக்கிறோம். தமிழை தேசிய நூலாக, தேசிய மொழியாக அறிவிக்க வேண்டும். அறிவிச்சாச்சு, சட்டம் இருக்கு, நிறைவேற்றப்படலை. திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும். இது வந்து நாங்கள் முதல் பொதுக்குழுல நான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த கூட்டத்திலே இந்த தீர்மானத்தை வைத்தோம். சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு நான்கைந்து கட்சிகள் அவங்க தேர்தல் அறிக்கையிலேயே திருக்குறளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த திருக்குறளை தேசிய நூலாக அறிவிப்போம், அதற்கான நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லி சொல்ல இருக்கிறார். இன்றைக்கு மத்திய அரசு என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சட்டத்தில் அதை வந்து நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர் சிவா அவர்களிடத்திலே பேசி நாடாளுமன்றத்திலே பேச வைத்தோம். அவர்கள் அங்கே பேசினார்கள், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி. அது சார்ந்த அமைச்சர் ஒரு பதிலை கொடுக்கிறார். என்னவென்று சொன்னால், இது வந்து எந்த நூலையும் நாங்கள் இது போல அறிவித்தது இல்லை, அப்படி ஒரு சட்டத்தை நாங்கள் நாம் இதுவரைக்கும் உருவாக்கல என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
இந்த செய்தி எங்களிடத்திலே வந்தபோது நாங்கள் சொன்னோம், சட்டங்கள், இந்திய அரசியல் சட்டம் எத்தனையோ நோக்கத்திற்காக மாற்றப்பட்டிருக்கிறது, திருத்தப்பட்டிருக்கிறது. ஜல்லிக்கட்டு போராட்டத்திலே வந்து மூன்றே நாளிலே அந்த சட்டத்தை கொண்டு வந்தீர்கள். அதே போல திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க என்று சொன்னால் இது ஒரு கிறிஸ்துவ பைபிளோ அல்லது வந்து இவங்க முஸ்லீம் வைத்திருக்கக்கூடிய குரான் நூலோ கிடையாது. இது ஒரு மதம் சார்ந்த நூல் கிடையாது. இது மனிதன் மனிதம் சார்ந்த நூல். எனவே இந்த நூல் உலகம் போற்றக்கூடிய நூல், உலக மக்கள் அத்துணை பேருக்கும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்னார் வள்ளுவர். எனவே இந்த நூலை நீங்கள் தேசிய நூலாக அறிவிக்கலாம், சட்டத்தை திருத்துங்கள் என்று சட்ட நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு நாங்கள் பேசியிருக்கிறோம். அதற்கு தான் இந்த முப்பதாம் தேதி உண்ணாவிரதம். அதே போல இன்றைக்கும் சென்னையிலே ஐ உயர்நீதிமன்றத்திலே தமிழ் ஆங்கிலத்திலே தான் பேசப்படுகிறது தவிர வழக்காடு மொழியாக தமிழை இன்னும் கொண்டு வரவில்லை. அதை கொண்டு வர வேண்டும் என்று இந்த மூன்று கோரிக்கை வலியுறுத்தி வருகின்ற முப்பதாம் தேதி டெல்லியிலே உண்ணாவிரதம் இருக்கிறோம். இது உண்ணாவிரதம் இருப்பது என்பது மத்திய அரசாங்கத்தினுடைய கவனத்தை கொண்டு வருவது மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டிலே இருந்து சென்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்துணை பேருக்கும் அவருடைய கவனத்திலே கொண்டு சென்று இதை பேசுவதற்கும் இதை வலியுறுத்துவதற்கான ஒரு முயற்சி. அதேபோல வடநாட்டிலே இதன் மீது ஆர்வமுள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சென்று சந்தித்து அவர்களையும் இதில் இதை ஆதரவு திரட்ட வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியிலே எடுத்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல நம்முடைய உலக திருக்குறள் ஆராய்ச்சி மன்றம், தமிழ் உலக தமிழாராய்ச்சி மன்றம் பிரான்சிலே இருக்கிறது. அந்த அமைப்பிலே இருந்து ஒரு சென்ற மாதம் ஒரு கடிதம் எனக்கு அனுப்பியிருந்தார்கள். அந்த கடிதத்திலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்திலே நாங்கள் ஒரு மாநாடு நடத்துகிறோம். அந்த மாநாட்டிலே உங்கள் உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பிலே கலந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, கவிதை எழுதுபவர்கள், கட்டுரை எழுதுபவர்கள், தனித்திறனை காட்டுபவர்கள் யாராக இருந்தாலும், பதிப்பாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய அவர்களுக்கு அழைத்து நாங்கள் கௌரவிக்க இருக்கிறோம். உங்கள் பகுதிகளிலே அதை போல பதிப்பாளர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், க திற சிறந்த கவிஞர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களையும் தெரியப்படுத்துங்கள், அவர்களையும் நாங்கள் அழைத்து கௌரவ கௌரவப்படுத்துகிறோம் என்று சொல்லி கடிதம் எழுதியிருக்கிறார். இது நம்முடைய செயல்பாட்டினுடைய நோக்கம். என்னை யாருடைய அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயல்பாட்டை வைத்து அவர்கள் அந்த புலனத்திலே மற்ற செய்திகளிலே ஊடகங்களிலே வரக்கூடிய செய்திகளை பார்த்துவிட்டு என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த செய்தியை அவர்கள் கடிதத்தை அனுப்பியிருக்கிறார்கள். அதே போல நாம் பல செய்திகளை இன்றைக்கு உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பிலே வெளியிலே கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம், அரசாங்கத்திற்கு கொண்டு கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். அதே போல அதில் என்னவென்று சொன்னால், அது அந்த அந்த தமிழை உயர்நீதிமன்றத்திலே நீங்கள் வந்து ஆட்சி மொழி, அது வழக்காடு மொழியாக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி தமிழக முதல்வருக்கும் மத்திய அரசு தான் இதை செய்ய வேண்டும், மத்திய அரசுக்கும் நாம் கடிதம் எழுதியிருக்கிறோம். அடுத்ததாக கன்னியாகுமரியிலே விவேகானந்தர் சென்ற இரண்டு மாதத்துக்கு முன்பாக என்னை அழைத்திருந்தார்கள். அங்கே உள்ள தமிழ்ச்சங்கம் அழைத்திருந்தது. அப்போ விவேகானந்தர் பாறையிலே இருந்து கன்னியாகுமரி நம்முடைய திருவள்ளுவர் சிலை வரையிலே கண்ணாடி பாலம் அமைப்பதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு ஆகிவிட்டது டெண்டர் விட்டு. அதற்கான அந்த கண்ணாடி இழை பாலம் பாண்டிச்சேரியிலே தான் வேலை நடந்து கொண்டிருக்கிறது.